வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுக்கு என் அன்பார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்த நாளிலிருந்து தமிழகத்தில் ஓர் மாற்றம் கண்டிருக்கிறது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற உங்களுடைய முழக்கம் வரவேற்கத்தக்கது. அதே போன்று இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய மனநிலையும் மாறப்பட்டுள்ளது. ஒரு உதாரணம் உங்களுக்காக காட்டுகிறேன். இதை பாருங்கள். எப்பவுமே வந்து இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வந்து திமுக வந்து வாழ்த்துக்கள் சொன்னதில்லை. ஆனால் இன்று விநாயகர் சதுர்த்தி சிறப்பு
கிட்ட இருக்குமான்னு கேட்டா தூரமா இருக்கு வீடு.
பார்த்தீங்களா?